வணக்கம் என் இனிய உறவுகளே. நான் லைஃப்பில் பெருசாக அச்சீவ் பண்ணணும், அதுக்கு என்ன செய்யணும், ஏதாவது ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்போம். ஆமாவா? ஸோ அதுக்கான ஒரு சின்ன டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நேரத்தில் எந்திரிக்கணும். அது அஞ்சு மணிக்கோ இல்லை நாலு மணிக்கோ சரி, அது ரொம்ப அதிகாலையில் நம்ம எழுந்திரிச்சோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ரொம்ப டைம் கிடைக்கும். ஸோ டைம் கிடச்சிது அப்படின்னா அடுத்து அடுத்து அந்த டைமில் அதை பண்ணலாம், அந்த டைமில் இதை பண்ணலாம், இப்படி பண்ணால் சரியாக இருக்குமா, அப்படி டைம் அப்படி பண்ணால் சரியாக இருக்குமான்னு சொல்லிட்டு நம்மளை நம்மளே மேனேஜ் பண்ணுவோம். இது நாள் வரைக்கும் நீங்கள் யோசித்து பாருங்கள், நேரமாக எந்திரிச்ச நாட்களில் எவ்வளோ வேலைகள் செஞ்சுருப்பீங்க, அதே லேட்டாக எந்திரிச்ச நாட்களில் எவ்வளோ வேலைகள் தடைப்பட்டு எவ்வளோ வேலைகள் வந்து உங்களால் நிறுத்தப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசித்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த இலக்கை வச்சுருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய லட்சியத்தை அடையணும்னு நினச்சிங்கனாலும் சரி, நீங்கள் லைஃப்பில் சாதிக்க நினச்சிங்க, உங்களை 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 பெரிய லெவலுக்கு கொண்டு வரணும்னு நினச்சிங்கன்னா அதிகாலையில் எழும்பி உங்களோட வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒன் மந்த் கடைபிடிச்சு பாருங்கள், எவ்வளோ பெரிய ரிசல்ட்டை பார்ப்பீங்கன்னு. எக்ஸாம்பிளுக்கு நானே தான் எட்டு மணி வரைக்கும் தூங்கின காலங்கள் உண்டு. ஆனால் இன்றைக்கி நாலு மணி, அஞ்சு மணி, பன்னெண்டு மணி வரைக்கும் முழிச்சிருந்தாலும் கூட நான் எழுந்திரிச்சு தான் இருக்கேன். என்னுடைய வாழ்க்கை மாற்றத்திற்காக உங்களோட வாழ்க்கை மாறணும்னா அதிகாலையில் எழுந்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். டாடா, பாபா.